8.8.2025 ஆடி பௌர்ணமி அபிஜித் நட்சத்திரம். இந்த ஒரு இலை மீது இப்படி தீபம் ஏத்துங்க, ஆண்டு முழுதும் பணம் சேரும், தினம் ஒரு நல்ல செய்தி வரும், தீராத கடனும் தீரும். இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேற, அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினமுமே வரும். அபிஜித் நட்சத்திரம், இப்போ நான் சொல்ல போகிற அந்த அபிஜித் நட்சத்திர நாள் அப்படிங்கிறது எப்பயாவது மாசத்துல ஒரு நாள் 2 நாள் வரும். ஆனால் இந்த நட்சத்திரமானது மிக அரிதாக இந்த மாதிரி ஒரு நாளில் வருது. அது ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் புரியும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த அபிஜித் நட்சத்திர நாளில் நீங்கள் ஏதாவது பரிகாரம் செஞ்சுருந்தீங்கன்னா அது என்ன செஞ்சீங்க, அது எப்படி செஞ்சீங்க, உங்களுக்கு பளிச்சதா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மற்றவர்களுக்கும் அது உதவும். இப்போ இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது நடுப்பகல் இருக்கு இல்லையா, மதியம் 12 மணி, அந்த 12 மணிக்கு முன்னாடி 24 நிமிடம், பின்னாடி 24 நிமிடம், மொத்தம் 48 நிமிடம் வரும். அதாவது 11:36 காலையில் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் இருந்து மதியம் வந்து 12:24 வரை வரக்கூடியது இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது. இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி புராணங்கள்லையும் ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுதர்சன சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சுதர்சன சக்கரத்தோட உதவியோட பல தோஷங்களை வந்து விஷ்ணு பகவான் நீக்கின பெருமை இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு இருக்கு. இந்த நேரத்துல தான் அதை செஞ்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, மகாவிஷ்ணுவோட 7வது அவதாரமான ராமர் வந்து இந்த அபிஜித் முகூர்த்தத்துல பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிஜித் அப்படின்னாவே வெற்றியை குறிக்கக்கூடியது. இந்த நேரத்துல செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி அது வெற்றியில முடியும். எந்த ஒரு நல்ல வேலை தொடங்கினாலும் அதனால இந்த நேரத்துல தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா சுக்லபட்சத்தோட சில யோகங்களோட சேர்ந்து வரக்கூடிய நாளில் வந்து அது விலை மதிப்பற்றதாகவும் அற்புதமானதாகவும் மாறுமா. சில நாட்களில் தான் அந்த மாதிரி வரும். சில திதிகள், நட்சத்திரம், ராசி அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த முகூர்த்தமும் வர்றப்ப அது வந்து மிக சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும் அந்த 48 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிஜித் அப்படின்னா வெற்றியை தரக்கூடியது. அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா முழு வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மங்களகரமான நாளில் நம்ம ஏதாவது ஒரு முயற்சி புதுசாக செய்கிறோம் அப்படின்னா அதை செஞ்சோம் அப்படின்னா அது வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில முகூர்த்தங்களை நம்ம அதை தவற விட்டுடவே கூடாது. நான் சொல்லுவது அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிஜித் நட்சத்திர நாள். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் ஒரு நட்சத்திரம் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரம் தான் நமக்கு தெரியும். 27 நட்சத்திரத்தை தாண்டி ஒரு நட்சத்திரம் இருக்குது, அது 28வது நட்சத்திரம். இந்த 28வது நட்சத்திரத்தை தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து உத்திராடத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இதை வந்து கிருஷ்ண பகவான் வந்து தன்னுடைய மயில் இறகலை மறைத்து வைத்ததாக ஒரு புராண வரலாறு இருக்குது. அதை நம்ம வேறொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த நாளில் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து இந்த ஒரு காரியம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. 27 நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா சந்திரனோட மனைவிகளாக ஜோதிட சாஸ்திரத்திலையும் புராணங்கள்லையும் சொல்லப்படும். ஆனால் இந்த 28வது அபிஜித் நட்சத்திரம் வந்து கிருஷ்ண பகவானோட தனிப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு பகவத்கீதையில தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தவறாக பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கலியுகத்துல மக்கள் தவறாக பயன்படுத்திடுவாங்கன்னா கிருஷ்ண பகவான் வந்து தன்னுடைய மயிலிறகுகளை ஒளிச்சு வச்சதாக சாஸ்திரம் வந்து சொல்லுது. இந்த நேரத்துல நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது வெற்றியில முடியும் அப்படிம்பாங்க. அதனால நீங்க புதுசா ஏதாவது ஒரு செயல் செஞ்சீங்கனாலும் இந்த நாட்கள்ல நம்ம தொடங்கலாம்.
8.8.2025 ஆடி பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில வர வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, வரலட்சுமி விரதம் அன்றைய தினம், திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள், பௌர்ணமி தினம், இவ்வளவும் சேர்ந்து வரக்கூடிய நாளாக இருப்பதனால அன்றைய தினம் மிக அரிய நாளாக இருக்கு. அந்த நாளில் இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்திருப்பது மிக சிறப்பாக சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் ராவுகாலம் பார்த்தீங்கன்னா 10:30 to 12, யமகண்டம் பார்த்தீங்கன்னா 3 to 4:30, குளுசம் 7:30 to 9. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரக்கூடிய அந்த 24 நிமிடங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 2:16 இருந்து 2:40 வரையும் இருக்கக்கூடிய நேரம். அன்றைய தினம் இந்த பௌர்ணமி திதியும் இருப்பது, வரலட்சுமி விரதமும் இருப்பது. இது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நேத்திரம், ஜீவன் இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நேத்திரம் அப்படிங்கிறது 2 கண் அன்றைய தினம் இருக்குது. அதாவது அன்று நாள் முழுவதும் 2 கண் இருக்குது. ஜீவன் வந்து இன்று முழுவதும் முழு வாழ்க்கைன்னு இருக்குது. நேத்திரம் வந்து ஒரு கண் குருட்டு அப்படின்னு இருப்பது அவ்வளவு சிறப்பாக அன்றைய நாள் வந்து சொல்லப்படுவதில்லை. ஆனால் இன்னைக்கு பாருங்க, 8ஆம் தேதி பாருங்க, 2 கண் இருக்கிறது. அதனால நேத்திரமும் மிக சிறப்பாக இருக்கு. ஜீவன் பார்த்தீங்கன்னா அரை வாழ்க்கைன்னு இருக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா முழு வாழ்க்கைன்னு இருக்கு. அதனால அன்றைய நாள் வந்து நேத்திரம் படி, ஜீவன் படி, திதிப்படி, நட்சத்திரப்படி, கிழமைப்படி அனைத்துலையுமே மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். அதனால இந்த நாளில் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தை நம்ம தவற விட்டுடக்கூடாது. இப்போ நம்ம இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு நல்ல ஒரு பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு செம்பருத்தி இலையை எடுத்துக்குங்க.
மொதல் நாளே நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சிட்டாலும் சரி, அன்றைய தினம் பறிச்சுக்கிட்டு வந்து வச்சிங்கனாலும் சரி, அடுத்த வீட்டில் இருந்ததுன்னா கூட கேட்டு ஒரு இலை தான் பறிச்சுட்டு வந்து நீங்கள் வைக்கலாம். அந்த செம்பருத்தி இலை கிழிஞ்சி மட்டும் இருக்கக்கூடாது, காம்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த செம்பருத்தி இலை அப்படிங்கிறது பணத்தை ஈர்க்க செய்யக்கூடிய சக்தி உடையது, செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய தன்மை உடையது. இந்த வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளில் இந்த செம்பருத்தி இலையை வைத்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த செம்பருத்தி இலையை கொண்டுட்டு வந்துட்டு அதை நல்லா கழுவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் மேலே ஒரு நெய் அகல் விளக்கை ஏற்றுங்க. இன்றைய தினம் வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால, வெள்ளிக்கிழமையாகவும் இருக்கிறதுனால நம்ம மகாலட்சுமிக்கு உகந்த பச்சைக்கற்பூரம் இருக்கு இல்லையா, இது பெருமாளுக்கும் உகந்தது, மகாலட்சுமிக்கும் உகந்தது. அதனால இந்த பச்சைக்கற்பூரத்தை பொடி பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி அந்த விளக்கோட நுனி இருக்கு இல்லையா, அந்த தீபம் ஏத்துற இடம், அந்த இடத்துல கொஞ்சம் அப்படி தடவிட்டு நீங்கள் உள்ளே விட்டுருக்கீங்கல்ல நெய், அந்த நெய்லையும் அந்த பச்சைக்கற்பூரத்தை கொஞ்சம் சேர்த்துருங்க. இந்த வாசமானது வீட்டில் வந்து ஒரு நல்ல நேர்மறை சக்தியை வீடு முழுவதும் பரவ செய்யும். வீட்டில் வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். இப்போ இந்த நெய் அகல் விளக்குக்கு முன்னாடி, இந்த செம்பருத்தி இலையின் முன்னாடி நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதலை சொல்ல வேண்டும். உங்களுக்கு பல கோரிக்கை இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரே ஒரு கோரிக்கையை தொடர்ந்து ஒவ்வொரு அபிஜித் நட்சத்திரத்தின் போதும் நீங்கள் சொல்லிக்கிட்டு வரணும். இப்போ இந்த தீபத்தின் முன் அமர்ந்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு இப்போ வரக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்க.
ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணுமேதீனாம் பவதா வலம் சுத பரிபாலாய சரணாகத பாஹிமாம். தொடர்ந்து அபிஜித் நட்சத்திரனால நான் சொல்கிறேன், அந்த நட்சத்திரனால தவற விடாமல் நீங்கள் இதை பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.